கம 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 சமையல் வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம படையல்.
Hi viewers, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான பாய் வீட்டு கல்யாண பிரியாணி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து சிக்கன் வந்து 1 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கோம். 1 கிலோ சிக்கனுக்கு 1 கிலோ அரிசி எடுத்து வச்சுருக்கேன். நான் வந்து அரிசி வந்து சீரக சம்பா அரிசி தான் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா இது வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வரமிளகாய் பவுடர், 2 வெங்காயம் வந்து நான் நல்லா நைஸாக பேஸ்ட்டு ரேஞ்சாக அரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஹாஃப் கப் வந்து நெய், ஒரு 3 தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா தழை, கொத்தமல்லி தழை, பெரிய வெங்காயம், ஒரு லெமனு, 2 பெரிய ஏலக்காய், சின்ன ஏலக்காய் 4, சோம்பு, கிராம்பு, முந்திரி, ஒரு 3 பிரிஞ்சி இலை. வாங்க இதை வச்சு நம்ம எப்படி கல்யாண வீட்டு பிரியாணி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. பாத்திரம் நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து 250 ml வந்து நான் ஆயில் சேர்த்திக்க போகிறேன். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு வந்து முந்திரி சேர்த்திக்கலாம். முந்திரி கொஞ்சம் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் அடுத்த மசாலா சேர்த்தலாம். இப்போ முந்திரி நல்லா ப்ரௌன் ஆயிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த மசாலாவெல்லாம் நம்ம இதில் சேர்த்திக்கலாம். லைட்டாக இதை வந்து ஆயிலில் பொரியட்டும். இப்போ இதெல்லாம் நல்லா ஆயிலில் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனை இதில் சேர்த்திக்கலாம். ஆனியன் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நம்ம இந்த வெங்காயத்தை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். நம்ம அதுக்கு இன்னொரு ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம இன்னொரு பாத்திரத்தில் வந்து நம்ம தண்ணி வச்சுக்க போகிறோம். இது எதுக்குன்னா உலை நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரிசி வந்து நம்ம தண்ணி அதில் பாதி இதாக குக் பண்ணி தான் நம்ம மசாலாவை நம்ம சேர்க்க போகிறோம். அதனால் தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த தண்ணியில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை சேர்த்திக்க போகிறோம். நான் 4 ஏலக்காய், கிராம்பு, ஒரு சின்ன ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்திருக்கேன். இது கூட வந்து ஆயிலை வந்து கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுடலாம். இதில் கொஞ்சம் மல்லித்தழை சேர்த்திக்கலாம். தண்ணி நல்லா கொதி வரட்டு. அது வரைக்கும் இந்த தண்ணியை வந்து நல்லா நம்ம மூடி வச்சுக்கலாம். இப்போது நம்ம வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை ஃபுல்லாக நம்ம நல்லா வடித்து நம்ம ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். ஆனியன் வந்து இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வர மாதிரி நம்ம ரெடி பண்ணி எடுத்தாச்சு.
அட பேசு.
ஆனே ஆகலை,
ஆன் பண்ணிட்டேன்.
நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் நல்லா ஆயிலில் நல்லா வணங்கட்டும்.
இந்த வெங்காயம் வணங்குற அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து இதில் நான் சேர்த்திக்க போகிறேன். ஒரு 4 ஸ்பூன் அளவு வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கிறேன். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போது இந்த தண்ணி வந்து நல்லா சூடாயிருச்சு. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற ரைஸை இதில் போட்டுடலாம். இது வந்து ஒரு 70% வந்து நம்மளுக்கு ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து இந்த அரிசி வந்து வேகணும். இப்போது இஞ்சி பூண்டு பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த 4 தக்காளியை இதில் நம்ம சேர்த்திக்கலாம். தக்காளி நல்லா வணங்கட்டும். இப்போ தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த பச்சை மிளகாயை சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற அரை கப்பு மிளகா பொடி இதையும் சேர்த்திடலாம். இதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். இன்னொரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 25 கிராம் வந்து இதில் பிரியாணி மசாலா சேர்த்திக்க போகிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் தயிர் எடுத்து வச்சுருக்கோம். அந்த தயிரை இதில் சேர்த்துக்கலாம். தயிரை இதில் சேர்த்தியாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுத்து இதில் நம்ம சிக்கனை சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கிலோ சிக்கனை வந்து மசாலாவில் போட்டுடலாம். இப்போது மசாலா வந்து நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு கறியோட. சிக்கன் வந்து இந்த தண்ணி இல்லாமல் இந்த மசாலாவிலே ஒரு 10 நிமிட்ஸ் வந்து அப்படியே வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். அது வரைக்கும் இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடிடலாம். மசாலா வந்து இப்போது இந்த சிக்கனெல்லாம் வந்து மசாலா நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி வச்சுக்க போகிறோம். இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு வந்து நான் தண்ணி வச்சுட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம ஆஃப் லெமனை வந்து இதில் புழிஞ்சிக்க போகிறோம். இப்போ ஆஃப் லெமன் புழிஞ்சிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மூடி வச்சிடலாம். தண்ணி நல்லா கொதி வரட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் வந்து அரிசி கொஞ்சம் குக் ஆகிட்டுருக்கு. இதில் வந்து நம்ம மீதி ஆஃப் லெமனை வந்து நம்ம இந்த ரைஸில் புழிஞ்சிட்டுக்கலாம். அப்போ தான் அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். நம்மளுக்கு இந்த அரிசி வந்து ஒரு 70% வந்து இப்போ குக் ஆயிருச்சு. இப்போ நம்ம இருக்க தண்ணியெல்லாம் வடித்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த மசாலா தண்ணி வந்து நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற அரிசி வந்து அதில் நம்ம சேர்த்திக்க போகிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற அரிசியை இதில் நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ நம்ம இதில் அரிசி சேர்த்தியாச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் கலருக்கு சேர்த்திக்கலாம். இது கூட நம்ம பொரித்து எடுத்து வச்சுருக்கிற ஆனியனை நம்ம சேர்த்திக்கலாம். நல்லா ஃப்ளேவர் கொடுக்குது.
இப்போது நம்ம வந்து தம் போட போகிறோம். அதனால் ஒரு தோசைக்கல் வச்சிடறோம். தோசை இந்த பாத்திரத்தை தூக்கி வச்சுக்கலாம். இப்போது இது வந்து ஒரு 20 மினிட்ஸ் வந்து ரொம்ப ஒரு ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதை திறந்து பார்க்கலாம்.